Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ கருணைக்கிழங்கு மொச்சக்காய் போட்டு புளிக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறாங்க. ஒரு நாலு பேருக்கு செய்கிறேன். இது வந்து மூணு கருணைக்கிழங்கு தான் வாங்கிட்டு வந்தாங்க. இது அவரைக்காய் இலை இருந்தாக்க போட்டு வேக வச்சிங்கன்னா அரிக்காமல் இருக்குங்க. இப்போது தண்ணி கொதிக்க விட்டு இதில் போட்டுறணும். உப்பு எதுவும் போட தேவையில்லைங்க. இதில் வந்து ஒரு மூணு விசில் விட்டிங்கன்னா வெந்து போயிடும். இது பாருங்கள், இந்த அளவுக்கு புளி, ஒரு லெமன் சைஸில் புளி தண்ணியை நல்லா காய வச்சு போட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். தேவையான அளவு உப்புங்க இதோடையே போட்டுக்கணும். இந்த மொச்சக்காயை பத்து நிமிஷம் வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கணுங்க. நம்ம குழம்புல புளி குழம்புல போட்டால் வேகாது, அதனால் முன்னாடியே வேக வச்சுக்கணும். கருணைக்கிழங்கு வேக வச்சு தோல் உரிச்சிக்கிட்டேன். சின்ன வெங்காயம் ஒரு பத்து, நாட்டு தக்காளி ஒரு ரெண்டுங்க. புளி கரைச்சி வச்சாச்சு. மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன், மல்லித்தூள் மூணு ஸ்பூனுங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள், தாளிக்கிறதுக்கு வெந்தயம். இப்போ நம்ம குழம்பு தாளிக்க போகிறோம். இதில் நல்லெண்ணெய் ஊற்றி வெந்தயம், நல்லெண்ணெயில் தாங்க புளி குழம்பு வைக்கணும், சூப்பராக இருக்கும். வெந்தயம், வெங்காயம், தக்காளி நல்லா வதக்கியாச்சுங்க. இப்போ நம்ம வந்து மிளகாத்தூள், மல்லித்தூள் இதை போட்டுக்கலாம். குழம்பு பொடியை போட்டு ஒரு செகண்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ கருணைக்கிழங்கு கருணைக்கிழங்கு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டேங்க. இந்த புளி தண்ணி கொதிச்சோடனே அதில் போட்டுடலாம். இதில் கருணைக்கிழங்கு, வெங்காயம் எல்லாம் வதக்குனதெல்லாம் போட்டாச்சுங்க. இது ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம மொச்சக்காய் போட்டுக்கலாம். ஏன்னாக்கா மிளகா காரல் வாடை போகட்டும், அதுக்கு பிறகு பார்க்கலாம். பத்து நிமிஷம் நல்லா கொதி வந்துருச்சுங்க. இப்போ நம்ம வந்து மொச்சக்காயை போட்டுக்கலாம். ஏன்னா ஏற்கனவே வேக வச்சாச்சு. இப்போது தேங்காய் வந்து ஒரு அரை ஜார் ஊற்றிக்கலாங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மீன் குழம்பு மாதிரியே சூப்பராக இருக்குங்க. தேங்காய் ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுட்டு, இல்லைன்னா பச்சை வாடை அடிக்குங்க. கொதிக்க வச்சுட்டு நம்ம குழம்பு இறக்கிடலாம். மீன் குழம்பு சுவையில் கருணைக்கிழங்கு மொச்சக்காய் புளிக்குழம்பு செய்வது எப்படி? இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. பாருங்கள், மீன் குழம்பு மாதிரியே இருக்குது.